அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள். ஸோ அடிப்படை உரிமைகள் பார்ட் 3ல் 12லேருந்து 35 வரை இருக்குது. ஸோ அது ஃபுல்லாக டீட்டெயில்டாக நம்ம லாஸ்ட் கிளாஸஸில் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள் சார்ந்த முக்கிய வழக்குகள். ஸோ நம்மளோட உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் என்னென்ன, மிக மிக முக்கியமான வழக்குகள் என்னென்ன இருக்குது, ஸோ அதுக்கு என்ன மாதிரியான தீர்ப்புகள்லாம் வழங்கினாங்க அப்படிங்கிறத பற்றி மட்டும் இன்றைக்கி பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்தராக ஒவ்வொரு வழக்கை பற்றியும் ஃபுல் டீட்டெயில்டாக அதுக்கு என்ன ஆர்டிகல்ஸ் எல்லாம் அந்த வழக்கில் எடுத்தாளப்பட்டது, அதுக்கப்புறம் என்ன மாதிரி அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த வழக்கில் விவாதிக்கப்பட்டது, ஸோ அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தையும், ஸோ அந்த வழக்கு எதனால் வந்தது, அந்த வழக்குக்கு அப்புறம் என்ன நடந்தது, என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்தது, ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து வரும் கிளாஸஸில் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்ன வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே. ஸோ முதல் வழக்கு கோபாலன் வெர்சஸ் மெட்ராஸ் மாநிலம். ஸோ அது 1950. ஓகேங்களா? 50ல் நடைபெற்ற வழக்கு உச்சநீதிமன்றத்தில். ஸோ கோபாலன் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு எகென்ஸ்டாக தடுப்பு காவல். ஸோ அதுக்கு எகென்ஸ்டாக இவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் போட்டிருப்பார். ஸோ அதுக்கான என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தது அப்படின்னா ஆர்டிகல் 19 மீறப்படவில்லை. ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் வந்து 19 என்னது? பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், இந்தியா எல்லைக்குள் எங்கு வேண்டாலும் சென்று வரலாம், சங்கங்கள் அமைக்கலாம், ஓகேங்களா, கூட்டங்கள் கூட்டலாம் வித்தவுட் வெப்பன். ஓகேங்களா? ஆயுதமின்றி எங்கு வேணாலும் கூடலாம் அப்படிங்கிறது, அண்டு என்ன தொழில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னது? ஆர்டிகல் 19. ஸோ அது வந்து மீறப்படவில்லை. இதுக்கடுத்து ஆர்டிகல் 21 கூறப்பட்டுள்ள சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறை. ஓகேங்களா? ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா. ஓகேங்களா? ஸோ அது சார்ந்து தான் வந்து என்ன சொல்லுது, உங்கள் இந்த வந்து காவல் கைது, தடுப்பு காவல் கைது வந்து நடைபெற்றது. ஸோ அதனால் வந்து இது வந்து சரி அப்படின்னு சொன்னது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது இந்த வழக்குக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வழக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஸோ சஜன் சிங் வெர்சஸ் ராஜஸ்தான் வழக்கு. ஓகேங்களா? இது வந்து 1965. ஸோ அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் நம்ம ஒவ்வொரு வழக்கு பற்றியும் டீட்டெயிலாக நம்ம வரும் கிளாஸுகளில் பார்க்கலாம். ஓகே. ஸோ இதில் என்ன தீர்ப்பு வழங்குது அப்படின்னா பாராளுமன்றத்திற்கு அடிப்படை உரிமைகள் உட்பட அரசியலமைப்பை திருத்த அதிகாரம் உள்ளது. ஸோ அதுக்கான ஆர்டிகல் என்னது? ஆர்டிகல் 368 படி அடிப்படை உரிமைகளையும் நீ திருத்தலாம். எது? நம்மளோட பாராளுமன்றம். ஸோ அப்படின்னு சொன்ன வழக்கு எது? சஜன் சிங் வெர்சஸ் ராஜஸ்தான் வழக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த வழக்கு ஸோ கோலக்நாத் பஞ்சாப் வழக்கு 1967. ஸோ அது என்னென்னா லேண்டு ரிலேட்டடான இது. அதாவது இவங்க ஒரு ரெண்டு சகோதரர்கள், ஓகேங்களா, கோலக்நாத் சகோதரர்கள். ஸோ அவங்களோட லேண்டை வந்து பஞ்சாப் வந்து ஆக்குப்பை பண்ணிடும், அதாவது எடுத்துக்கும். ஸோ அதற்கு எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, பாராளுமன்றத்திற்கு அடிப்படை உரிமைகளை திருத்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் 1967 ஸோ அந்த காலகட்டங்களில் ஜட்ஜ்மெண்ட் வழங்கியிருக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து மிக மிக முக்கியமான வழக்கு கேசவானந்த பாரதி வெர்சஸ் கேரளா வழக்கு. ஸோ இது வந்து 1973. ஓகேங்களா? ஸோ கேரளா அரசு என்ன பண்ணுதுன்னா, ஸோ அவர் ஆக்சுவலாக இவருக்கு சொந்தமான மடம், ஸோ அந்த மடத்தை வந்து நிர்வகிச்சிட்ருப்பார். ஸோ அதை வந்து லேண்ட் ரிஃபார்மேஷன், ஸோ போன நம்ம கேசஸும் லேண்ட் ரிஃபார்மேஷன் தான், இதுவும் லேண்ட் ரிஃபார்மேஷன். அதெல்லாம் ஷெட்யூல் 9ல் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம இந்த வழக்குகளை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கும்போது பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் இப்போதைக்கு என்னென்ன வழக்கு இருக்குது மிக மிக முக்கியம் அதை மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதில் கேசவானந்த பாரதி வழக்கு கேரளாவுக்கும் அவருக்கும். ஓகேங்களா? ஸோ அவரோட மடத்தை ஆக்குப்பை கேரளா அரசு அபகரிச்சிருக்கோம். ஸோ அதற்கு எதிர்த்து வழக்கு போட்டிருப்பார். அதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்னா, பாராளுமன்றத்திற்கு அடிப்படை உரிமைகளின் அரசியலமைப்பு கட்டமைப்பை, ஸோ அந்த அரசியலமைப்பின் கட்டமைப்பை, ஸோ அதான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வேர்ட், அரசியலமைப்பின் கட்டமைப்பை சட்ட திருத்தத்தின் மூலம் மாற்றும் அதிகாரம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன தீர்ப்பு வழங்கியிருந்துச்சு? பாராளுமன்றத்துக்கு அடிப்படை உரிமைகளை திருத்த அதிகாரம் இல்லைன்னு மட்டும் சொல்லியிருந்தது. ஸோ இந்த வழக்கில் என்ன சொல்லுது? அடிப்படை கட்டமைப்பு, ஓகேங்களா, ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா, பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷனை வந்து எந்த அமெண்ட்மெண்ட் மூலியமாகவும் நாடாளுமன்றம் திருத்த அதிகாரம் இல்லை அப்படின்னு வழங்கினது கேசவானந்த பாரதி வழக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மேனகா காந்தி வழக்கு, மேனகா காந்தி வெர்சஸ் மத்திய அரசு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உச்சநீதிமன்றத்தில் 1978ஆம் ஆண்டு. ஸோ அது காலகட்டங்களில் என்ன ஆச்சுன்னா, அவரோட மேனகா காந்தி அவங்களோட பாஸ்போர்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ அது சார்ந்த வழக்கு. ஓகேங்களா? ஸோ அது வந்து தனி மனித சுதந்திரத்தை பறிப்பதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து ஃபாரின் இந்தியா எல்லைக்குள் மட்டும்தான் நடக்குமா அல்லது ஃபாரின் சென்ற இந்தியர்களுக்கும் பொருந்துமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அடிப்படை உரிமை ஆர்டிக்கல் 21. ஸோ சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர, அதாவது except procedure established by law. ஓகேங்களா? ஸோ அதாவது சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறைகளை தவிர மற்ற எந்த விதத்துலேயும் வந்து என்ன பண்ணக்கூடாது, லிபர்ட்டியை பாதிக்கப்படக்கூடாது. ஓகேங்களா? பர்சனல் லிபர்ட்டி அண்டு வாழ்வதற்கான மற்றும் தனி மனித சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது. அதற்கு மத்திய அரசுக்கோ அதாவது மத்திய அரசான பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ அதுக்கடுத்து ஸோ சந்திரகுமார் வெர்சஸ் மத்திய அரசு. ஸோ இது வந்து 1997இல். ஸோ அது உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியது அப்படின்னா சேம் இதுவும் அடிப்படை உரிமைகள் சார்ந்து தான். அதாவது ஆர்டிகல் 32 அண்ட் 226. ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸஸே பார்த்துருப்போம். ஆர்டிகல் 32ங்கிறது வந்து என்னது? ரெமடிஸ், அதாவது நீதி பேராணைகள். நீதி பேராணைகள் உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வழங்கும். ஓகேங்களா? ஸோ அதில் ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்துச்சுன்னா ஆர்டிகல் 32 மற்றும் 226. 226ங்கிறது வந்து உயர் நீதிமன்றத்திற்கும் 32 அண்டு 139. ஓகேங்களா? ஸோ அதில் 139 இல்லாட்டி 132. ஸோ ரெண்டுலையுமே அதே தான் சொல்லியிருக்கோம். ஸோ அதில் ஜஸ்ட் 132 சொல்லியிருக்காங்க. 132 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும். ஓகேங்களா? நீதி பேராணைகள் வழங்கும். அது வந்து அரசியலமைப்பின் அடிப்படை பகுதியே ஆகும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது அந்த கட்டமைப்பில் அரசியலமைப்பின் ஃபண்டமெண்டலே வந்து இதுதான். என்ன ஸ்ட்ரக்சரில், பேசிக் ஸ்ட்ரக்சரில், கொள்கையில் ஆர்டிகல் 32 அந்த 226 அரசியலமைப்பின் அடிப்படை பகுதியே ஆகும். ஸோ அப்படின்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வழங்கிச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த கேசஸ் எல்லாம் வந்து என்னது? வெரி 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 இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.